அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி தமிழ் தகுதி தேர்வுக்காக படித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தால் நடத்தப்படக்கூடிய அத்தனை தேர்வுகளுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். 10ஆம் வகுப்பு தரத்தில் தான் கேட்குறாங்க. கடந்த காணொளியில் அன்னை மொழியே என்ற பகுதியை பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம அதனுடைய தொடர்ச்சியாக தமிழ் சொல்வளம் தேவநேய பாவாணர் அவர்களுடைய உரைநடை பகுதியை தான் பார்க்க போகிறோம். தேவநேய பாவாணர் தமிழ் சொல்வளம். தேவநேய பாவாணர் பற்றி சொல்லணுன்னா மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படக்கூடியவர். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலக தமிழ்க் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் என்று அழைக்கப்படுகிறார்கள். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலக தமிழ்க் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். இது எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் நம்ம தேவநேய பாவாணர். உலக பெருந்தமிழர் தமிழ் திரு ரா இளங்குமரனார் அவர்கள். உலக பெருந்தமிழர் தமிழ் திரு ரா இளங்குமரனார் அவர்கள். தேவநேய பாவாணர் மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். இங்கே ரா இளங்குமரனார் அவர்கள் தமிழ் திரு என்று அழைக்கப்படுகிறார். இதெல்லாமே பொறுத்துக்கு வடிவில் கேட்கலாம். இந்த அடைமொழிகள்லாம் கொடுத்துட்டு யாருக்கு இது யார் அப்படின்னு கேட்கலாம். செந்தமிழ் அந்தணர் என அழைக்கப்படக்கூடியவர் ரா இளங்குமரனார் அவர்கள். தமிழ் திரு அவர் தான். செந்தமிழ் அந்தணர் ரா இளங்குமரனார் தான். தமிழாசிரியர் நூலாக்க பணிகளை விரும்பி செய்தவர். சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த ஒரு பெருமகனாராக தமிழ் திரு ரா இளங்குமரனார் அவர்கள் போற்றப்படுகிறார்.
திருச்சிக்கு அருகில் உள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்திருக்கிறார். பாவாணர் நூலகம் ஒன்றை அமைத்தவர். தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கியவர். தமிழ் வழி திருமணங்களை நடத்தியவர். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணக்கூடியவர் ரா. இளங்குமரனார் அவர்கள். நம்ம தமிழ்த்தென்றல் திருவிக அவர்கள் இமைகளை மூடியபடியே எழுதும் ஆற்றல் பெற்றவர். அவரை போல நாமும் எழுத வேண்டும் என பயிற்சி பெற்றவர் தமிழ் திரு ரா. இளங்குமரனார் அவர்கள். உலக பெருந்தமிழர் தமிழ் திரு ரா. இளங்குமரனார், செந்தமிழ் அந்தணர் ரா. இளங்குமரனார், தமிழ் தன்ற திருவிக்கா, மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். இந்த அடைமொழிகளோடு படித்து வச்சிங்க, கண்டிப்பாக இங்கிருந்து வினாக்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள்லாம் உண்டு. இவர் இயற்றிய நூல்கள் என்று பார்த்தோம்னா தேவநேயம், பாவாணர் வரலாறு, இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், புறத்திரட்டு உரை, யாப்பருங்கலம் உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, குண்டலகேசி உரை, காக்கைப்பாடினிய உரை, தமிழின் தனிப்பெருஞ்சிறப்புகள், இதெல்லாமே ரா. இளங்குமரனார் அவர்களுடைய நூல்கள் தான். நாடும் மொழியும் நமதிரு கண்கள், இதை சொன்னவர் நம்ம மகாகவி பாரதி அவர்கள். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக மாநாடு நடத்திய முதல் நாடு அப்படின்னா அது மலேசியா தான். அந்த மாநாட்டுக்குரிய முதல் மொழி அப்படின்னா தமிழ் மொழி தான். இதை சொன்னவர் பன்மொழி புலவர் கா. அப்பாதுரையார் அவர்கள். பன்மொழி புலவர் கா. அப்பாதுரை, மகாகவி பாரதி, தமிழ் திரு ரா. இளங்குமரனார் அவர்கள், தமிழ்த்தென்றல் திருவிக்கா, மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். எல்லாத்துக்குமே ஒரு சிறப்பு அடைமொழிகள் இருக்குது, அதோடு சேர்த்து படிச்சிங்க. இங்கே பன்மொழி புலவர் கா. அப்பாதுரையார் தான் உலகத்திலேயே ஒரு மொழிக்காக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா, அது தமிழ்மொழி அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்கிறார். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் 1856 கால்டுவெல் அவர்கள், ரொம்ப முக்கியமான ஒரு வினா. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் 1856 கால்டுவெல்லுடைய நூல். தமிழில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பாக உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்கு உரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள்ளன. இதை குறிப்பிடக்கூடியவர் நம்ம கால்டுவெல் தான். கால்டுவெல் அவர்கள் இதை குறிப்பிடுகிறார்.
பயிர் வகைகளை எப்படி சொல்லலாம்னா, தாள், நெல் தாள், கேழ்வரகு தாள் அப்படின்னு சொல்லலாம். கீரைத்தண்டு, வாழைத்தண்டு என்று சொல்லலாம். நெட்டிக்கோல், மிளகாச்செடி கோல்னு சொல்லலாம். தூறு, குத்துச்செடி தூறு, புதர் தூறு. கண்டிப்பாக இந்த பகுதியிலிருந்து ஒரு வினா அவசியம் தேர்வுக்கு வரும். இதை சொல்லி சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, எழுதி எழுதி பார்த்துட்டிங்கன்னா மறக்காது. தட்டு அல்லது தட்டை, கம்பு, சோளம், தட்டு, கம்மந்தட்டு, சோளத்தட்டு. களி, கரும்பு களி, களை, மூங்கில் அடி, புளி அடி, வேம்படி என்று சொல்லுவாங்க. கிளைப்பிரிவுகளை பார்க்கும் பொழுது அடிமரத்திலிருந்து பிரியக்கூடியதுக்கு பேர் கவை. அந்த கவையிலிருந்து பிரிஞ்சு அது பேர் கொம்பு அல்லது கொப்புன்னு சொல்லுவாங்க. கொம்பின் பிரிவு கிளை, கிளையின் பிரிவு சினை, சினையின் பிரிவு போத்து, போத்தின் பிரிவு குச்சி, குச்சியின் பிரிவு இணுக்கு. காய்ந்த அடியும் கிளையும் பெயர் வருதல். காய்ந்த குச்சிக்கு பேர் சுள்ளி, காய்ந்த சிறுகிளைக்கு பேர் விறகு, காய்ந்த களிக்கு பேர் வெங்களி, காய்ந்த கொம்பும் கவையும் அடியும் கட்டை என்று சொல்லலாம். அதே மாதிரி இலை வகையில் புளி இலை, வேம்பிலை, தாள், நெல் தாள், புல் தாள்னு சொல்லலாம். சோள தோகை, கரும்பு தோகை, தென்னை ஓலை, பனை ஓலை என்று சொல்லலாம். காய்ந்த தாளும் தோகையும் சண்டுன்னு சொல்லலாம். காய்ந்த இலைக்கு பேர் சருகுன்னு சொல்லலாம். கொழுந்து வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளிர் அல்லது தளிர், அதாவது நெல் தளிர், புல் தளிர்னு சொல்லலாம். புளி முறி, வேம்பு முறின்னு சொல்லலாம். சோளக்குருத்து, கரும்பு குருத்து, தென்னங்குருத்து, பனை குருத்து என்று சொல்லலாம். கொழுந்தடைய கரும்பு, கரும்பு உடையதை கொழுந்தோடை என்று சொல்லலாம். கண்டிப்பாக இங்கேருந்து ஒரு வினா அவசியம் தேர்வுக்கு வரும், பாருங்கள். பூவின் நிலைகள் அரும்பு சொல்லலாம். பூவின் தோற்றத்துக்கு முதல்ல அரும்பு, அது கொஞ்சம் விரிய தொடங்கக்கூடிய நிலை போது, நல்ல விரிந்த நிலை மலர். செடியிலிருந்து கீழே விழுந்தால் அதுக்கு பேர் வி, அது வாடிய நிலை செம்மல்னு சொல்லலாம். அடுத்து பிஞ்சில் இளம் காய்க்கு பூம்பிஞ்சு, பிஞ்சு தான் இளம் காயின்னு சொல்லுவோம். மாம்பிஞ்சு வடு, மாவடு அப்படின்னு சொல்லுவாங்க. பலா மூசுன்னு சொல்லுவாங்க. எள் கவ்வைன்னு சொல்லுவாங்க. தென்னை குறும்பை, பனை குறும்பை அப்படின்னு அழைப்பாங்க.
முட்டுக்குறும்பை என்று அழைப்பாங்க. முற்றாத தேங்காய்க்கு இளநீர். இளம் பாக்குக்கு வந்து நுழாய் என்று பெயர். இள நெல்லுக்கு கருக்கல், வாழை கச்சல்னு சொல்லுவாங்க. குலை வகையில் அவரை கொத்து, துவரை கொத்துன்னு சொல்லுவாங்க. முந்திரி குலை என்று அழைப்பாங்க. வாழைத்தாறு என்று அழைப்பாங்க. கேழ்வரகு கதிர், சோள கதிர் என்று அழைப்பாங்க. அலகு அல்லது குரல், நெல் அலகு, தென்னை அலகு என்று அழைப்பாங்க. வாழைத்தாற்றில் ஒரு பகுதி தான் சீப்பு. அது கெட்டுப்போன காய்கறிகள் எப்படி சொல்லலாம்னா, நுனியில் மட்டும் சுருங்கி இருந்தால் அதுக்கு பேர் சூம்பல். சுருங்கிய பழத்துக்கு பேர் சிவியல். புழு பூச்சி அரித்தது சொத்தை. சூற்றினால் பழுத்த பிஞ்சுக்கு பேர் வெம்மல். குளுகுளுத்த பழம் அழியல். குளுகுளுத்த நாரிய பழம் அதுக்கு பேர் அழுகல் என்று சொல்லுவாங்க. பதர் மிளகாய் சொண்டு. கோட்டான்காய் கூகைக்காயின்னு சொல்லக்கூடியதான். கோட்டான் கொஞ்சம் உட்கார்ந்துருந்தால் அது கெட்டுப்போன காய்க்கு கோட்டாங்காயின்னு சொல்லுவாங்க. அல்லது தேரைக்காய், தேரை அமர்ந்ததனால் அது தேரைக்காய் என்று அழைப்பாங்க. அடுத்து அல்லிக்காயின்னு எதை சொல்லுவாங்கன்னா, தேரை அமர்ந்ததனால் கெட்டுப்போன காய்க்கு பேர் அல்லிக்காய். தென்னையின் கெட்ட காய்க்கு உள்ளிக்காய் என்று அழைப்பாங்க. பழத்தோல் மிக மெல்லியது தொலி, திண்ணமானது தோல், வன்மையானது தோடு, மிக வன்மையானது ஓடு, சுரையின் ஓடு குடுக்கை. தேங்காயின் நெற்றியின் மேல்பகுதி மட்டைன்னு சொல்லலாம். நெல் உமி கம்பினுடைய மூடி உமியாகும். வரகு கொம்மை, கேழ்வரகின் உமிக்கு கொம்மைன்னு சொல்லுவாங்க. மணி வகையில் நெல் கூலம், புல் கூலம், கம்பு கூலம்னு சொல்லுவாங்க. அவரை பயிறு, உளுந்து பயிறு. வேர்க்கடலையை கடலைன்னு தான் சொல்லுவாங்க. கொண்டக்கடலையும் கடலைன்னு சொல்லுவாங்க. கத்தரி கத்தரி விதை, மிளகாய் விதைன்னு சொல்லுவாங்க. புளி, காஞ்சிரை, நெச்சு மரம் கால்னு சொல்லுவாங்க. வேம்பு முத்து, ஆமணக்கு முத்து தான். மா கொட்டை, பனை கொட்டைன்னு சொல்லுவாங்க. தேங்காய் அவரை தேங்காய், அவரை துவரையெல்லாம் முதிரை தேங்காய் இல்லை. மணி வகையில் அவரை துவரை இதெல்லாம் மணி வகையில் சொல்லுவாங்க. இளம் பயிர் வகை நாற்று, நெல் நாற்று, கத்திரி நாற்று, மாங்கன்று, புளிக்கன்று, வாழைக்கன்றுன்னு சொல்லுவாங்க. குருத்து வந்து பார்த்திங்கன்னா வாழை குருத்து, தென்னம்பிள்ளை, விழாக்குட்டி, மடலி அல்லது வடலி பனை, பைங்குல் நெல், சோளம் சொல்லலாம். ஆங்கில மொழியில் இலையை குறிக்க லீஃப்னு சொல்லுவாங்க.
ஒரே சொல் மட்டும் இந்த மாதிரி லீஃப்னு இருக்குது. tamil மொழியில் இலையை குறிக்க தாள், தோகை, ஓலை இதுபோல் பல சொற்கள் இருக்குது. ஆங்கிலத்தில் ஒரு சொல்லு தான் லீஃபு, ஆனால் தமிழில் தாள், தோகை, ஓலை இது போல் சொல்லலாம். தமிழ்நாட்டு சம்பா நெல்லில் 60 வகையான நெல் வகை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆவிர சம்பா, ஆவிர பூச்சம்பா, ஆனைக்கொம்பன் சம்பா, குண்டு சம்பா இதெல்லாமே சொல்லலாம். குதிரைவாலி சம்பா, சிறுமணி சம்பா, சீரக சம்பா இதெல்லாமே சொல்லலாம். வரகு, காடைக்கண்ணி, குதிரைவாலி, சிறுகூலங்கள் இதெல்லாமே சொல்லலாம். கோதுமை வகை பார்த்தீங்கன்னா சம்பா கோதுமை, குண்டு கோதுமை, வார்கோதுமை அப்படின்னு சொல்கிறாங்க. திருந்திய மக்களை உற்ற உயிரினும் பிரித்து காட்டுவது மொழிதான். அதே போல் ஒரு நாட்டினாரின் அல்லது இனத்தாரின் நாகரிகத்தை அளந்தறிவதற்காக சொல்வதுக்கு பேர் இந்த திருந்திய மக்களை உயிரினம் என்றும் பிரித்து காட்டக்கூடியது மொழி. அதுவே ஒரு நாட்டாரின் அல்லது இனத்தாரின் நாகரிகத்தை அளந்தறிய ஒரு சிறந்த வழியாக இருக்கிறது. ஒரு மொழியை வச்சு இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு சொல் ஒரு பொருள் தரக்கூடிய பல சொல். இப்போ சொல்லுதல் அப்படிங்கிற சொல்லு தான் எப்படி பாருங்கள், ஒரே பொருளை பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல், கூறுதல், இயம்புதல், மொழிதல் எல்லாமே ஒரு பொருள் தரக்கூடிய பல சொல். நிலவகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரிசு நிலத்தில் பயிர் செய்ய முடியாத நிலத்துக்கு பேர் தரிசு நிலம். சிவல்னு எதை சொல்லலாம்? செந்நிறமான மண் கொண்ட நிலம் சிவல். கருப்பு நிறமான மண் கொண்ட நிலம் கரிசல். முரம்பு, பருக்கை கல்லுள் உள்ள மேட்டு நிலத்துக்கு பேர் முரம்பு. புறம்போக்கு, எதற்கும் உதவாத அரசு சொந்த நிலமாக அரசுக்கு சொந்தமான ஒரு நிலத்துக்கு பேர் புறம்போக்கு. மேனான இடத்தில் இருக்கக்கூடிய நிலத்துக்கு பேர் சுவல். பள்ளமான இடத்தில் இருக்கக்கூடிய நிலத்துக்கு பேர் அவல் என்று அழைக்கிறோம். இதேபோல் தமிழில் தகுதி தேர்வுக்காக படிச்சிட்ருக்கிற அன்பர்களுக்கு பயனுள்ள வகையில் தினமும் ஒவ்வொரு தலைப்புகளை பற்றி நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதே tnpscக்கு படிக்கிறவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். TETக்கு படிக்கிறவங்களுக்கு, அரசு பணிக்காக படிச்சிட்ருக்கிற அத்தனை அன்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு இயல் முடிஞ்சதுக்கப்புறமேலு அந்த ஒரு இயலுக்குண்டான முழுமையான வினா விடைகளை நம்ம தனியாக ஒரு காணொலியில் பார்க்கலாம். தினமும் தொடர்ந்து இணைந்திருங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெற்றி உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.